சேலம் வரலாற்று சங்கத்தின் இருபெரும் விழா இன்று அஹ், சேலம் அஸ்தம்பட்டி சிஎஸ்ஐ பாலர் நாண இல்லத்தில் நடக்குது. இந்த இருபெரும் விழாவில் கிறிஸ்மஸ் விழாவும் அஹ், சேலம் வரலாற்றின் அடையாளங்கள் அப்படின்ற என்னுடைய புத்தகமும் அஹ், இன்னைக்கு வெளியாகுது. இந்த வெளியீட்டு விழாவும் கிறிஸ்மஸ் விழாவையும் இன்னைக்கு ஒரு ஒரு சேர நாங்கள் நடத்துகிறோம். சேலம் வரலாற்றின் முக்கியமான அடையாளங்கள், முக்கியமான வரலாற்று சின்னங்களை இந்த புத்தகத்தில் நான் வெளியிட்டிருக்கேன். இந்த புத்தகம் வந்து அஹ், பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பக்கங்கள் உடையது, ஐம்பத்தி நாலு அதிகாரங்களை கொண்டது. அஹ், ஏறத்தாழ இருபத்தைந்து அடையாளங்கள், வரலாற்று அடையாளங்கள், லேண்ட்மார்க்ஸ், சைன்ஸ் ஆஃப் சேலம், அஹ், சேலம் வரலாற்றுக்கு ரொம்ப முக்கியமான அடையாளங்களை இதில் வந்து நான் அடையாளப்படுத்தியிருக்கிறேன். இந்த புத்தகம் வந்து என்னுடைய ஐந்தாவது புத்தகம். இந்த புத்தகம் வந்து சேலம் மாநகரின் முக்கியமான, நீங்கள் கடந்து செல்லும்போது நீங்கள் பார்க்கின்ற வரலாற்று சின்னங்கள், அவைகளுடைய வரலாறு, அவைகளுடைய பின்புலம், அவைகளெல்லாம் தெளிவாக இதில் நான் விள விளக்கியிருக்கேன். இந்த புத்தகம் வேண்டுவோர் நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். எனக்கு அந்த ஜிபே நம்பர் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. Nine double four three double two seven nine eight six அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா இந்த புக்கு உங்களுக்கு கிடைக்கும். புக்கு முந்நூறுரூவா விலை. ஆனால் இந்த புக்கு வந்து ஆக்சுவலாக நானூறு, ஏறத்தாழ நானூறு பக்கங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து இதை வந்து நானூறுரூவாய்க்கு கொடுக்கல. வரலாறு வந்து அனைவருக்கும் சென்று சேரணும் அப்படின்றதுனால மலிவு விலை பதிப்பாக நான் வந்து இதை வந்து முந்நூறுரூவா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தேவைப்படுவோர் அந்த புத்தகத்தை வாங்கி படித்து சேலம் வரலாற்றை ஆதரித்து கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.